Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு. வாங்க குடல் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு போட்டியெல்லாம் எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். 2 தடவை மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆட்டுக்குடலில் கொழுப்பு கம்மியாகவும் ப்ரோட்டீன் நிறையவும் இருக்குது. விட்டமின் B12 நிறைய இருக்குது. க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்ச குடலெல்லாம் இதில் சேர்த்துடலாம். ஆட்டுக்குடலை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து இதில் சேர்த்துருக்கோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும், செரிமான பிரச்சனைகள்லாம் வராமல் இருக்கும். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்ச நேரத்துக்கு எண்ணெயிலேயே இப்படி வதக்கிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இது 5லேருந்து 6 விசில் வரைக்கும் வரட்டும். இது விசில் வர கேப்லேயே வந்து நம்ம குழம்புக்கு தேவையானதை வதக்கிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்டார் அனஸ், 2 கிராம்பு, 2 தூள் பட்டை, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 5லேருந்து 10 பல் பூண்டு, ஒரு 15லேருந்து 20 பல் சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் இதில் சேர்த்துக்கலாம். ஆட்டுக்குடலை வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டா வயிற்று புண் சரியாயிரும். இப்போ குக்கரும் ஒரு சைடு விசில் வந்துட்டுருக்கு. இது ஒரு 6 விசில் வரட்டும். வெங்காயம் வதங்குற டைமில் 2 தக்காளியை பொடிசாக நறுக்கி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி ரெண்டுமே நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சி விழுது ரெடி ஆயாச்சு. இப்போ விசில் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு அதில் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது தாளிக்கிறதுக்காக. 1 ஸ்பூன் சோம்பு, ஒரு 4 பல் வெங்காயத்தை தட்டி எடுத்து போட்டுக்கலாம். ஒரு 4 பல் பூண்டையும் இது கூட இடித்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை கொஞ்சம், புதினா இலைகள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம்.
இதை குடல் கறியில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி இங்கே குக்கரை வச்சுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச வெங்காய தக்காளி விழுது இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்சி ஜார் கழுவி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உப்பு ஆல்ரெடி சேர்த்துருக்கோம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோடனே குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஆல்ரெடி வெந்துருந்துச்சுன்னா ஒரு விசில் போதுமானது. சப்போஸ் கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுன்னா ஒரு 2 விசில் 3 விசில் சேர்த்து விட்டுக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கர்லேருந்து விசில் இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான், நம்ம டேஸ்டியான குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Makkalukupidithavai சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.